சிங்கப்பூர் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் பட்டம் வென்ற தமிழக வீரர் டி குகேஷுக்கு சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழக ஆளுநர் RN Ravi குகேஷுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். குகேஷின் பெற்றோர் ரஜினிகாந்த் மற்றும் பத்மபிரியா ஆகியோருக்கும் ஆளுநர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அப்போது பேசிய குகேஷ், 11 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு இந்த பட்டத்தை கொண்டு வந்தது பெருமை அளிக்கிறது என்றும், இதற்கு உதவியாக இருந்த பெற்றோர், பயிற்சியாளர்கள் மற்றும் அரசுக்கு தமது நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறினார். மேலும் இந்த வெற்றியின் மூலம் உலக சாம்பியன் பட்டத்தை வெல்ல வேண்டும் என்ற தமது இளம் வயது கனவு நனவாகி இருப்பதாகவும் குகேஷ் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, குகேஷின் வெற்றி நாட்டை பெருமிதத்தில் ஆழ்த்தியிருப்பதாக கூறினார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள மக்கள் இந்த வெற்றியை கொண்டாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது தேசிய லட்சியங்களின் அடையாளம் என்றும் குகேஷ் தேசிய சொத்து என்றும் கூறிய ஆளுநர், அவரது சாதனைகள் விளையாட்டுத் துறையை மேம்படுத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.